Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசனத்தின் மூலம். தனுசு ராசி ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாத, அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ வேதனைகளையும் துன்பங்களையும் தொடர்கதையாக சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கை கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாற்றம் நிறைந்ததாக, பிரச்சனைக்குரியதாக, நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாகத்தான் இருந்தது. சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் பயிற்சியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாகத்தான் பயிற்சியானார். ஆனாலும் ஒரு குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், தன் இடத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா தனுசுவைக்கு அர்த்தாசிரம சனியாக மாறி போனார். இந்த அர்த்தாசிரம சனி காலத்துல நல்ல வேலை இருந்தும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி திரும்பவும் சகாய சனியாக மாறுகின்றார். அதே சூழ்நிலையில மற்ற கிரகங்களுடைய இருப்பு என்று ப எவ்வாறு இருப்பது என்பதை வைத்து கோர்த்து சேர்த்தே தான் இந்த சோழி பிரசனம் சொல்ல போகின்றேன். அந்த வகையில சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. எத்தனை போராட்டம், நல்ல வேலைங்க, ஆனால் அதில் ஒரு நிம்மதி இல்லை. இந்த வேலையை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகலான்னா பயம் கலந்த ஒரு உணர்வு. நல்ல திருமண யோகம், திருமணத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள சில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்களேன். வாழ்க்கையில் எதை பிரிந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். என்னுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த கணவன் உறவு பிரிவு வரவே கூடாதுங்க. ஒரு எப்போ அக்னி சாட்சியை நம்ம திருமணம் பண்ணுறோமோ இறுதி காலம் வரை. காரணம் என்னென்னா, இடைப்பட்ட காலத்தில் கணவனின் அருமையை மனைவியும் மனைவியின் பெருமையை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். இதை தவறவிட்டாலும் இனி பெறுவது கடினம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். அதற்கும் கடத்தல்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, இந்த அந்த கா அந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டம். அதே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா சகாய சனியாக வந்து விட்டார். கவலையே பட வேண்டாம். தொட்டது துலங்கு, வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசி குருவை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானமாகிய கடகத்தில் சஞ்சரிப்பது நன்மை செய்யாதுதான். சில நன்மைகளை பெற முடிய குருவினாலே எந்த விதமான ஒரு நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். காரணம், அஷ்டமஸ்தானத்தில் கடகத்திலே சஞ்சரிப்பது தனுசுக்கு முழுமையான பலனை பெற்று தராது. களத்திரகாரகன் சுக்கிரனை முன்னமும் சாதகமாக இல்லை. அதே நேரம் சனியும் ராகுவும் அனுகூலமாக கும்பராசியில் இணைந்துள்ளனர். கும்பராசியில் பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியும் இணைந்திருப்பது வேண்டுமானால் சில நற்பலனை உங்களை நோக்கி நகர்த்தி தரலாம். இது ஒன்றுதான் நிம்மதி தரக்கூடியது. விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரம் சனியும் ராகுவும் சுபபலம் பெற்று ஆதரவாக வலம் வருவதனால கடமைகளையும் திறமைகளும் ஓங்கி நிற்கும். எடுத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடக்கின்ற மனதில் இருந்தக்கூடிய சின்ன சின்ன பயங்களும் சங்கடங்களும் தீரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளையும் சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு வெளியூர்களில் தொழில் ரீதியாக மன ரீதியாக பிரிந்திருப்பார்கள். அந்த இரண்டும் மாறி குடும்பத்தில் உள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபதாபங்கள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலை இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை தான். அதே நேரம் சுபபலம் பெற்று ஆதரவாக வருகின்றார்கள். அதே நேரத்தில் இந்த ரெண்டு பேருமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் இருந்தால் ஓரளவுக்கு ஒரு நன்மை கிடைக்கலாம். அது அவருடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வக்ர சனி ராகு ஆகிய இரு கிரகங்களின் சுப பலத்தால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு நிலையை அடையலாம். அதைத்தான் திரும்ப திரும்ப நான் தனுசு ராசிக்கு சொல்லுகின்றேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதனால செல்வாக்கு உயரும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாபஸ்தானத்தில் ஆத்மகாரகன் சூரியன், களத்திரகாரகன் சுக்கிரன் சந்திப்பினால நினைத்ததெல்லாம் நடக்கும். அதாவது ஒரு கிரகம் கைவிட்டாலும், அதாவது குரு பகவான் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது, கடகத்தில் சஞ்சரிப்பது குரு பகவானுடைய நன்மையை பெற முடியாது. களத்திரக்காரனும் சுக்கிரனும் ஓரளவுக்கு தான் நன்மை செய்ய முடியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனி பகவானும் ஒன்றாக வலம் வருவது நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை தரும். இதுவரை எந்தவித நன்மைகளை தராத சனி பகவானும் ராகுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் மன கசப்புகள் நீங்கி மனதில் ஒரு சந்தோஷம் நிம்மதியை தரக்கூடியவர். இதற்கு சோர்ந்து போயிட்டீங்க, கலங்கி போய்விட்டீர்கள், அந்த நிலை மாறி ஒரு புத்து உணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் வருகின்ற சனி பெயர்ச்சி வரை தனுசு ராசிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகிற ஒரு காலமாகத்தான் இது அமையும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் பெறும், நல்ல யோக பலனை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். தெய்வ பலமும் தேக பலம் மனோபலம் மூன்றும் இருந்தாலும் கூட ஏதோ இனம் புரியாத ஒரு சூடியம்னு சொல்லுவாங்க. அதாவது மனதில் சூடியம்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விரக்தியான ஒரு நிலை இருப்பதை போலத்தான் இருக்கிறது. அதனால நீங்கள் தெய்வ பலத்தை தேடிக்கொள்ளுங்கள். அதாவது சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் என்பது வேற, குடி தெய்வம் என்பது வேற. சிலரெல்லாம் சில மறைந்து போன அத்தையோ சகோதரியையோ தாயையோ இல்லை சிறு குழந்தைகளையோ தெய்வமாக நினைத்து அவருடைய புடவையோ அவருடைய உடையையோ வைத்து வணங்கி வருவார்கள் வருடத்திற்கு ஒரு முறை. அப்படி ஏதாவது இருந்தால் அது செய்ய மறந்தால் அதை நினைவு கொண்டு அப்படிப்பட்ட தேவதைகளின் தெய்வத்தையும் துணை தேடுவது அற்புதம். சிறு தெய்வம் என்று அலட்சியமாக இருந்து விட வேண்டாம். குடி தெய்வம் நம் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்தை தரும். இல்லைன்னா பித்ருக்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி தொடங்கி கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்ட தூரத்தில் கவ காவிரி கரையில் ஒரு முறை சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணி மூன்று முறை காவிரியில் மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபடுவீர்களானால் பித்ருக்களுடைய ஆசையை பெறுவது இந்த சனி வருகின்ற சனி பயிற்சி வரை நல்ல மாற்றத்தையும் ஒரு பாதுகாப்பையும் ஒரு தன்னம்பிக்கையும் தரும். ஏனென்றால் கங்கையை காவிரியில் மூழ்கியே தன்னுடைய இழந்த பலத்தை திரும்ப பெற்றார். அந்த வகையில் திருத்தங்கடி இருக்க இருக்கக்கூடிய திருத்தணியில் இருக்க அருகில் இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று கண்டிப்பாக போயிட்டு வாங்க ஒரு முறை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி சகாய சனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். இந்த இந்த காலகட்டத்தில் அந்த அர்த்தாசிரம சனியினுடைய பாதிப்பு, புயலின் பாதிப்புக்கு பின் வருகிற விளைவு என்பதை போல அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்புக்கு அப்புறம் இப்போ சகாய சனியாக மாறுகின்றார். அதோட ராகுவும் சேர்ந்து இருப்பதனால ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த நிலையில சனீஸ்வர பகவான் பாதம் பணிவது நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை குரு தர முடியாத சனியே தருவார்.